அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்முடைய நேஷனல் அஜிடேஷன் கமிட்டியினுடைய சார்பாக அகில இந்திய அளவிலே அனைத்து epfo அலுவலகங்களில் மெமரண்டம் எம்ஓஎல்என்டி மந்திரிக்கு எழுதப்பட்டது. அதை சப்மிட் செய்வதற்காக இருபத்தி ஏழாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் இந்தியாவில் உள்ள அத்தனை ஏபிஎஃப்சி epfo அலுவலகங்களில் நம்முடைய லெட்டரை சப்மிட் செய்ய வேண்டும். அதற்காக அந்த காப்பியை அனுப்பி அனுப்பியிருக்கிறோம். அதை ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு யாராவது ஒருவர் அந்த அலுவலர்களிடம் சப்மிட் செய்துவிட்டு நம்முடைய புரொட்டஸ்டை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மினிமம் பென்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயம். அதேபோல் epfo பென்ஷனும் நமக்கு சார்பாக இரண்டு மிக முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்கள் சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து நம்மளுக்கு சார்பாக வந்திருக்கிறது. அதேபோல் சமீபத்தில் பஞ்சாப் ஹரியானா கோர்ட்டிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தொன்பது பெட்டிஷனர் எண்பத்தொன்பது பெட்டிஷனர்கள் அவர்களுடைய சார்பாகவும் பத்தாயிரம் பேருக்கு மேல் ஜெயித்திருக்கும் மிக அருமையான ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறது. அதேபோல் நேற்று இருபத்தி மூணாம் தேதி அன்று இந்திய உணவுக்கழக ஊழியர்கள் சம செய்திருந்த அப்பீல் நமக்கு சார்பாக வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அகில இந்திய அளவில் உள்ள அத்தனை கோர்ட்டுகளிலும் நமக்கு சார்பாகத்தான் வந்திருக்கிறது. ஆனால் epfo வேண்டுமென்றே திரித்து கூறி நம்முடைய பென்ஷனை இன்னும் தவறாமல் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை இதற்கு மேல் அவர்களால் செய்ய இயலாது. ஏனென்றால் இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கிறோம். எனவே இந்த மெமரண்டம் சப்மிஷன் மூலமாக நம்முடைய புரொட்டஸ்டை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து நண்பர்களும் முடிந்த அளவு இபிஎஃப் பக்கத்திலே உள்ள epfo அலுவலகங்களில் சென்று இதை சமர்ப்பித்துட்டு அமைதியான முறையில் சமர்ப்பித்துவிட்டு நம்முடைய புரொட்டஸ்டை தெரிவித்துவிட்டு திரும்ப வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.